ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் உங்களோட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். So physical gold versus gold பீஸ்ன்னு எழுதியிருக்கேன். இதை பற்றி சுத்தமாக தெரியாதவங்களும் இருக்கலாம், இல்லை ஒரு அளவுக்கு கேட்ட ஞா கேட்ட மாதிரி ஒரு சில விஷயங்கள் கேட்ட மாதிரி சில பேர் இருக்கலாம். சில பேருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டாக இதை வந்து செ செஞ்சுட்டு கூட இருக்கலாம். ஸோ இது வந்து எல்லாருக்குமான ஒரு காமனான பேசிக்கான வீடியோ தான். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி இதை பற்றி ரொம்ப நாலேஜ் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்க வேண்டாம். ஸோ என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம லேடிஸ் வந்து முன்னாடிலாம் வந்து சீட்டு போட்டு இந்த மாதிரி ஃபண்டு எங்கேயாவது சிட் ஃபண்டோ ஏதோ சேர்ந்து அந்த மாதிரி தான் ஒவ்வொரு அசட்டும் நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸ்லாம் சேர்த்துருப்பாங்க. நம்ம கூட அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் வந்து கோல்டில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், லேண்டு இந்த மாதிரி தான் போவோம். இதை தாண்டி வந்து சேஃப்டி செக்யூரிட்டி அந்த பர்பஸ்லேயும் பார்க்கும்போது சில பேர் வந்து கோல்டு அதாவது ஸ்டாக் மார்க்கெட் எக்ஸ்சேஞ்ச் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதில் வந்து சேஃபஸ்ட்டு சைடு வந்து வந்து பார்த்திங்கன்னா கோல்டு பீஸ் தான். ஸோ நான் இந்த வீடியோ யாருக்காக மெயினாக போட்டிருக்கேன் அப்படின்னா, காயின் வாங்குறீங்க இல்லையா, நீங்கள் நம்ம காயின் வாங்குகிற சிஸ்டர்ஸ், நீங்கள் வந்து காயின் வாங்குறதும் கோல்டு இடிஎஃப்க்கும் உள்ள ஒரு கம்பேரிசன் தான். இப்போ அந்த மாதிரி வாங்குறவங்களில் என்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ், இல்லை கோல்டு இடிஎஃபாக வாங்கும்போது என்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அந்த மாதிரி சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். கோல்டு காயின் பற்றி நம்ம ரொன் ரொம்ப சொல்கிறத விட நான் இதில் இ கோல்டு பீஸ் பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு பீஸ் வந்து நிப்பான் வந்து ரொம்ப ஃபேமஸான இது. இப்போ ஒரு கோல்டு பீஸ் வேணும்னா நீங்கள் டிமேட் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணணும். டிமேட் அக்கௌண்ட்டும் ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர் தான். இதுக்கு நிறைய வீடியோஸ்லாம் நிறைய பேர் போட்டிருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு இந்த மாதிரி ப்ரூஃப் வந்து டீட்டெயில்ஸ் வந்து வேணும். பேன் கார்டில் இருக்கிறது, ஆதார் கார்டில் இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் மேட்ச் ஆகணும், மிஸ் மேட்ச் ஆகக்கூடாது. இந்த மாதிரி டீட்டெயிலாம் வச்சு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வந்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து உங்களுக்கு தெரியும், நான் வந்து காயின் ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து இப்போது அந்த ஃபண்டை ஒன் இயர் கழித்து நான் ஷேர் பண்ணுறேன்னு சொன்னேன். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே வந்து வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கே வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் எனக்கு வந்து போச்சு. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, லாபம் வந்தது. ஆனால் வந்து அதுக்கப்புறம் இப்போ மார்க்கெட் டவுன் ஆகிட்டு இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மைனஸ் பாயிண்ட் not nine பர்சன்டேஜில் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணல. ஆனால் இப்போதான் நம்ம மார்க்கெட்டில் லோவாக இருக்கும்போது தான் நம்ம வந்து வாங்கணும். வா அப்போ தான் அகெயின் மார்க்கெட் ஏறும்போது நம்மளுக்கு இன்னும் டபுளாக பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த டீட்டெயில் வந்து பேசிக்கானது டிமேட் அக்கௌண்ட் உங்களுக்கு வந்து வேணும். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா கோல்டு பீஸ் வந்து இப்போ நீங்கள் ஒன் கிராம் ஃபிசிக்கல் கோல்டு அங்கே கடையில் வாங்குனீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட்டில் வாங்குறீங்க. சில பேர் வந்துட்டு ந நைன் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கூட வாங்குவாங்க. ஆனால் கோல்டு பீஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தான். அதோட purse purity percentage of purity almost ninety nine point ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். Minimum ninety nine point five பர்சன்டேஜ்லேருந்து அதோட பியூரிட்டி இருக்கும். நம்ம இதை பின்னாடி ஃபிசிக்கலாக வாங்க முடியுமா கையில் அப்படின்னா அது வந்து பாசிபிள் இல்லை. நீங்கள் வாங்குகிற கோல்டை வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், வாங்கி வச்சுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு எமர்ஜென்சி வரும்போது நீங்கள் சேல் பண்ணலாம். இப்போ காயினை கூட நம்ம அதுக்காக தானே வாங்குகிறோம். என்னாவது ப எமர்ஜென்சினா சேல் பண்ணுறதுக்காகவும் இல்லை சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு முக்கியமான இது பின்னாடி ஃப்யூச்சரில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதுக்காகவும் தான் நம்ம வாங்குகிறோம். ஸோ அதனால் இதுவும் அந்த மாதிரி கன்சிடர் பண்ணி தான் வாங்கணுமே தவிர ஒரு ஃபிசிக்கல் கோல்டாக இதை எந்தும் என்னமோ ப நம்ம பண்ண முடியாது, மாற்றிக்க முடியாது. ஸோ இதில் வந்து எனக்கு வந்து ஃபிசிக்கல் கோல்டுனா அதை மெயின் அட்வான்டேஜே இந்த ரெண்டு பாயிண்ட்டு தான் நான் சொல்லுவேன். எமர்ஜென்சி, நம்ம கோல்டு காயின் வச்சுருந்தோன்னா எமர்ஜென்சிக்கு போய் விற்றுக்கலாம். ஆனால் உங்களுக்கே அகெயின் தெரியும், பேங்க்லலாம் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க லோன் அகெயின்ஸ்ட்டு நம்ம கோல்டுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the பேங்க்கில் வந்து காயின் வந்து வாங்க மாட்டாங்க. நம்மளுக்கு வந்து ஜுவல்லாக கொடுக்கும்போது தான் நமக்கு கிடைக்கும். ஸோ காயினுமே வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சின்னு போட்டிருந்தாலுமே அதில் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து காயின் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஈஸியாக கொடுத்துட முடியாது, அப்படியே கடையில் தான் கொடுக்க முடியும். நீங்கள் காயின் வாங்கும்போது டூ பர்சன்ட் த்ரீ பர்சன்ட் அந்த மாதிரி கொடுத்து தான் காயின் வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரி வாங்கின காயினுக்கு ஜிஎஸ்டியும் கட்டியிருப்பீங்க. அகெயின் நீங்கள் கடையில் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஜிஎஸ்டி நீங்கள் கொடுத்த த்ரீ பர்சன்ட் மேக்கிங் சார்ஜ் அதெல்லாம் போக அன்றைக்கி என்ன ரேட் இருக்கோ அதுதான் எடுத்துக்குவாங்க. ஸோ சில கடைகளில் தான் பணம் தருவாங்க, அதுவும் கேட்டுக்கோங்க. சில கடைகளில் திருப்பி நீங்கள் நகையாக தான் வாங்கணுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால இதுலேயும் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இன்னொன்று இன்ஃப்ளேஷன். இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் வந்து இன்றைக்கி ஒரு ஏழு பர்சன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பணவீக்கம்னா எதுவுமே தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேர் பண்ணிக்கோங்க. பணவீக்கம்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு எஃப்டியில் வந்து ஒரு லட்ச ரூபாய் போடுறீங்க அப்படின்னா ஏழு பர்சன்ட்னா ஒரு ப இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து உங்களோட ஒரு லட்சம் மதிப்பு ஒரு லட்சம் அவங்க கொடுத்த இன்ட்ரெஸ்ட் சேர்த்து இருக்கும். ஆனால் அன்னைக்கியோட விலைவாசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு பத்து ரூபா கொடுத்து வாங்குற பொருள் அன்னைக்கு வந்து பதினேழு ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அவன் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டும் அன்னைக்கு விலைவாசியும் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகிடும், உங்களுக்கு ஒரு லாபமும் இருக்காது. அதுதான் பணவீக்கம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பணவீக்கம் வந்து மீட் அவுட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபிசிக்கல் கோல்டு இல்லை கோல்டு பீஸ் இந்த மாதிரி வச்சுக்கிறது ரொம்பவே வந்து புத்திசாலித்தனம்.
ஸோ அதனால தான் வந்து ஃபிசிக்கல் கோல்டு வந்து டக்குன்னு வந்து மாற்றிடலாம், நமக்கு தேவைப்படும் போது இது பண்ணலான்றதுனால நான் அதையும் இன்ஃப்ளேஷனோட இதில் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுறதுக்கு அது பெஸ்ட்டுன்னு போட்டிருக்கேன். ஸோ மெயினாக அடுத்து கோல்டு பீஸ் வந்து நம்ம வந்து ஆன்லைனில் வாங்கும்போது இடிஎஃப் பீஸ் கோ அதை வந்து நம்ம ஒன் கிராம் ஒன் கிராம் நம்மக்கிட்ட என்ன காசு இருக்கோ நீங்கள் அந்த அதை கொடுக்கும்போது ஒரு ஒரு யூனிட்டோட ப்ரைஸு பா ஒரு யூனிட்டுக்கு வந்து பாயிண்ட் not one கிராம்னு போடுறாங்க. நீங்கள் கொடுக்குற போடுற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அத்தனை மில்லி கிராமாக அது கன்வெர்ட் ஆகி உங்கள் கோல்டு பீஸ் டிமேட் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிட்டே இருக்கும். இதோட டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, அதாவது இது ட்ரேடிங் ஆன்லைனில் வந்து பண்ணுறதுனால ஒன் பர்சன்ட்டுன்னு போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு மேக்கிங் சார்ஜ் வந்து டூ பர்சன்ட் த்ரீ பர்சன்ட் கொடுத்து வாங்குறீங்க அந்த அப்படின்னா இது அதை விட வந்து கம்மி ஒன் பர்சன்ட்டு. இது அட்வான்டேஜ்னு அதுக்காக நான் சொல்ல முடியல. எனக்கு வந்து என்னென்னா எப்படி இருந்தாலும் ஒரு பகுதி வந்து நமக்கு போக தானே செய்யுது, அதனால நான் டிஸ்அட்வான்டேஜில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்து ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ், நீங்கள் ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஆட் ஆகிட்டே இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு சார்ஜ் அந்த ஃபண்ட் ஹவுஸ்லேருந்து போடுவாங்க. இந்த ஏஎம்சி சார்ஜ் இதெல்லாம் வந்து மாறும். நீங்கள் வந்துட்டு எந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுறீங்க அதெல்லாம் பொறுத்து மாறும். நீங்கள் வந்து இது கம்மியாக கூட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஆனால் மினிமம் வந்து ஒன் பர்சன்ட் கோல்டுக்குன்னு போட்டிருந்தாங்க. ஸோ ஏஎம்சி சார்ஜ் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து டிரான்சாக்ஷன் காஸ்ட்டு, இன்கேஸ் நீங்கள் வந்து வாங்கின கோல்டெல்லாம் நீங்கள் டிரான்சாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போது வந்து ஒரு பர்சன்டேஜ் இது காஸ்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் ரிட்டர்ன்ஸ், உங்களுக்கு வந்து நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கோல்டு வாங்குனீங்க, இன்றைக்கி அதோட மடங்கு ப பல மடங்காக இருக்கும். அந்த நீங்கள் இதை வந்து அப்போதைக்கு விற்கும்போது அதுக்கு ஒரு டேக்ஸ் போடுவாங்க. அந்த டேக்ஸபிள் அந்த ரிட்டர்ன், அதாவது நீங்கள் வாங்கி வச்சதுக்கு இல்லை, நீ உங்களுக்கு அதுலேருந்து எவ்வளோ மடங்கு உயர்ந்திருக்கோ அதுக்கு டேக்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு பீஸ் வச்சு லோன் எடுக்கலான்னு சொல்கிறாங்க. அதாவது அதுலேயே நீங்கள் வந்து ஒரு ஐநூறு அறநூறு கிராம் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை வச்சு லோன் கூட செக்யூரிட்டி மாதிரி எடுத்துக்கலாம். அதை வந்து செக்யூரிட்டியாக வச்சு லோன் எடுத்துக்கலாம், பேங்க்கில் கொடுத்தோ வெளியில் கொடுத்தோ. அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம நான் ஏன்னா நம்ம கோல்டு வந்து விற்க வேணாம்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கோல்டு இடிஎஃப்ஸ் வந்து இன்எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதாவது என்னன்னா நம்ம கிட்ட வந்து இன்னைக்கு ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாய்னா ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து தான் வாங்கணும் ஒரு காயின். இல்லை ஐநூறு மி மில்லிகிராம்லேயும் சில கடைகளில் கிடைக்குது. அந்த மாதிரிக்கு கொடுக்கணுன்னா அதில் கூட ஒரு நாலாயிரரூபா மூணாயிரரூபா கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. என்கிட்ட நூறுரூபா இருக்குன்னா கூட நான் நூறுரூபாய்க்கே என்னால் வந்து இது பண்ண முடியும். ஸோ அதுதான் இங்கே இன்எக்ஸ்பென்சிவ் போட்டிருக்கேன். அடுத்து செக்யூர், உங்களுக்கே தெரியும் ஃபிசிக்கல் கோல்டு வீட்டில் வச்சுருக்கும் போது தெஃப்ட்டு அந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது. நம்ம லாக்கர் வந்து ப்ரிஃபர் பண்ணால் கூட அதுக்கு ம சார்ஜ் பிடிப்பாங்க பேங்க்கில். ஸோ அதனால அது செக்யூர்டாக இருக்க இருக்காது. பட் இது வந்து செக்யூராக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். அடுத்து யூனிஃபார்ம் ப்ரைஸஸ், இது வந்து ஒன் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நிறைய பேர் இது வாங்குறதுக்கு என்ன மெயின் ரீசன்னா யூனிஃபார்ம் ப்ரைஸ். அதாவது நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு எடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் வேணால் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள், பாம்பேயில் ஒரு ரேட்டாக இருக்கும், கேரளாவில் ஒரு ரேட்டாக இருக்கும், தமிழ்நாட்டில் ஒரு ரேட்டாக இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ளேயே திருச்சியில் ஒரு ரேட்டு, மெட்ராஸில் ஒரு ரேட்டு, அந்த மாதிரி ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஆனால் இடிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் ஒரே இதுதான். இன்றைக்கி என்ன ரேட்டோ அதுதான், யார் வாங்கினாலும் அந்த ரேட்டு தான் உலகத்தில் இருக்கிற எந்த மூலையில் யார் வாங்கினாலும். ஸோ அது வந்து யூனிஃபார்ம் ப்ரைஸு. ஸோ இது வந்து நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக இப்போ வந்து கோல்டு பீஸ் பற்றி சொல்லியிருக்கேன். இதில் ஒரு சில இது உங்களுக்கு நல்லா இருக்கேன்னு தோணலாம். தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் கோல்டு பீஸ் வந்து வாங்கலாம், ஆன்லைனில் வாங்கலாம். நான் வந்து இனிமேல் ஸ்டார்ட் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஃபிசிக்கல் கோல்டு வாங்கின வரைக்கும் போதும், நமக்கு எமர்ஜென்சிக்கு தேவையான அளவுக்கு இருக்குன்னும் போது அடுத்து வந்து நம்ம செக்யூ, அதாவது நம்ம நல்ல ஒரு ரிட்டர்னுக்காகவும் நாளைக்கு, ஏன்னா ஃபிசிக்கல் கோல்டு வச்சுருக்கும் போது நாளைக்கு அதை விற்கணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். என்ன தான் சொன்னாலும் அது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வாங்கி நம்ம சேல் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அது ஒரு ப்ராஃபிட்டபுளாக மைண்டில் இருக்கும். நமக்கு அது ஃபீலிங்ஸ் எமோஷ்னல் கனெக்டட் கிடையாது. அது வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஸோ உங்களுக்கு வந்து எதுவும் இந்த மாதிரி பேசிக்காக இது தெரியாது அப்படின்றவங்களுக்கான வீடியோ தான். இதில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you sisters, bye.